டெல்லியில் நடந்த 98வது அகில பாரதிய மராத்தி சாகித்ய சம்மேளன விழாவில் கலந்து கொண்ட சரத்பவார் நாற்காலியில் அமர்வதற்காக பிரதமர் மோடி உதவி செய்தார். மேலும் அவர் குடிப்பதற்காக பிரதமர் மோடி தண்ணீர் ஊற்றி கொடுத்தார். இதை பார்த்து அரங்கிலிருந்த அனைவரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். தமிழகத்தைச் சேர்ந்த 6 ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் ஜூலை 24 முடிவடைகிறது. அந்த பதவிகளுக்கு ஜூன் மாதம் தேர்தல் நடக்க உள்ளது. திமுகவுக்கு 4 எம்பி பதவிகள் கிடைக்கும். இதில் வில்சனை தவிர மீதமுள்ள 3 எம்பி பதவிகளை பெற திமுகவில் கடும் போட்டி காணப்படுகிறது. பாமக தலைவர் அன்புமணியின் ராஜ்யசபா எம்பி பதவி வரும் ஜூலை 24 முடிகிறது. அவரை மீண்டும் ராஜ்யசபா எம்பியாக்க ராமதாஸ் முயற்சித்து வருகிறார். இதற்காக அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமியை GK மணி சந்தித்து பேசினார். பிடிகொடுக்காத பழனிசாமி இப்போதைக்கு வாய்ப்பில்லை, சாரி என சொல்லியுள்ளார். விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு திமுகவுக்கு இளைஞர்கள் வருகை குறைந்துவிட்டது. நமது மாவட்டத்தில் அவரது கட்சிக்கு 18% ஓட்டுகள் வரை கிடைக்கும் என சென்னை மேற்கு மாவட்ட திமுக செயலர் சிற்றரசு பேசியது கட்சியினர் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூரில் நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவிற்கு முதல்வர் ஸ்டாலின் சென்னையிலிருந்து திண்டிவனம் வழியாக காரில் சென்றார். முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான மஸ்தான் உற்சாக மிகுதியில் ஸ்டாலின் காரின் பக்கவாட்டில் தொங்கியபடியே பயணித்த சம்பவம் அங்கிருந்தவர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. சிபிஎஸ்இ பள்ளி அனுமதிக்கான விதிமுறையில் மத்திய அரசு அதிரடி திருத்தம் செய்துள்ளது. இனி தனியார் நிறுவனங்கள் சிபிஎஸ்இ பள்ளிகளை துவங்க மாநில அரசிடம் தடையில்லா சான்றிதழ் பெற வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாக மத்திய அரசிடம் விண்ணப்பிக்கலாம் என அறிவித்துள்ளது. தமிழகம் வழியாக இயக்கப்படும் சில எக்ஸ்பிரஸ் ரயில்களில் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் 4இலிருந்து 2ஆக குறைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள தெற்கு ரயில்வே, சில ரயில்களில் முன்பதிவு இல்லாத பெட்டிகளை தெற்கு ரயில்வே குறைத்துள்ளதாக வெளியான தகவல் முற்றிலும் தவறானது. சமூக வலைதளங்களில் பரவும் தவறான தகவல்களை யாரும் நம்ப வேண்டாம் என கூறியுள்ளது. அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக உள்ள 207 மகப்பேறு டாக்டர்கள் உள்பட 658 சிறப்பு டாக்டர்கள் பணியிடங்கள் நேரடி சேர்க்கை வாயிலாக நிரப்பப்படும் என அரசு தெரிவித்துள்ளது. சிறப்பு டாக்டர்கள் பணியிடங்கள் நேரடி சேர்க்கை வாயிலாக நிரப்பப்பட்டால் பணபலம் படைத்தவர்கள்தான் நியமிக்கப்படுவர். இதனால் பல்வேறு முறைகேடுகள் நடக்க வாய்ப்பிருப்பதாக கூறி அரசு டாக்டர்கள் சங்கங்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளன. MRB மூலம் தேர்வு செய்யப்பட்ட உதவி அறுவை சிகிச்சை மருத்துவர் உட்பட மருத்துவ காலி பணியிடங்களுக்கான கலந்தாய்வு இன்று தொடங்கி 24ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் 7 திருட்டு வழக்குகளிலும் கைது செய்யப்பட்டுள்ளார். 2022 முதல் 2024ஆம் ஆண்டு வரை பள்ளிக்கரணை பகுதிகளில் வீடுகளில் கொள்ளையடித்ததாக போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார். இந்த வழக்குகள் தொடர்பாக ஞானசேகரனை 3 நாட்கள் காவலில் எடுத்து பள்ளிக்கரணை போலீசார் விசாரிக்கின்றனர்.
எந்திரன் பட விவகாரம் தொடர்பாக சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் இயக்குனர் சங்கரின் 10.11 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடக்கியுள்ளனர். இதற்கு விளக்கம் அளித்துள்ள சங்கர், ஆதாரமற்ற குற்றச்சாட்டு அடிப்படையில் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் மிகவும் வருத்தமடைகிறேன். அமலாக்கத்துறை அதிகாரிகளின் உத்தரவை எதிர்த்து கோர்ட்டில் மேல்முறையீடு செய்வேன் என சங்கர் கூறியுள்ளார். நாகை இலங்கை இடையே 2.5 மாதங்களுக்கு பிறகு மீண்டும் கப்பல் சேவை தொடங்கியது. நாகை துறைமுகத்திலிருந்து 83 பயணிகளுடன் இலங்கை காங்கேசன் துறைமுகத்திற்கு கப்பல் புறப்பட்டது. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற 6 நாட்களும் கப்பல் போக்குவரத்து நடைபெறும் எனவும் பயணிகள் www.sailsubam.com என்ற இணையதளத்தில் டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்கம் சவரனுக்கு 160 ரூபாய் உயர்ந்து சவரன் 64,360 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கிராமுக்கு 20 ரூபாய் அதிகரித்து 8,045 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு 1 ரூபாய் குறைந்து 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள கைவினை அரங்கில் கைவினை விற்பனை கண்காட்சியை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். 20க்கும் மேற்பட்ட மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை கலைஞர்கள் தங்களது கைவினை படைப்புகளை வைத்துள்ளனர். திருச்சி சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு கீழப்பழுவஞ்சி கிராமத்தைச் சேர்ந்த 40க்கும் மேற்பட்டோர் பாத யாத்திரையாக சென்றனர். பஞ்சப்பூர் பகுதியில் சென்றபோது பக்தர்கள் மீது வாகனம் ஒன்று மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் வள்ளியம்மாள் என்பவர் பலியானார். மற்றொரு பெண் படுகாயமடைந்தார். எடமலைப்பட்டி புதூர் போலீசார் விசாரிக்கின்றனர். திருச்சி முக்கொம்பு அருகே காவிரியாறு திண்டுக்கரை பகுதியில் முதலை ஒன்று சுற்றித் திரிந்தது. இதனால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். திண்டுக்கரை பகுதியில் வாய்க்கால் அருகே பதுங்கியிருந்த முதலையை வனத்துறையினர் பிடித்து பாதுகாப்பான இடத்தில் விட்டனர். முதலைகள் நடமாட்டம் உள்ள பகுதியில் மக்கள் கவனத்துடன் செல்ல வேண்டும் என வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். தஞ்சை மாவட்டம் திருவையாறு தியாகராஜர் மண்டபத்தில் தியாகராஜ சுவாமி யக்ஷகானம் பிரகலதா பக்தி விஜயம் எனும் நாட்டிய நாடகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று நாட்டிய நாடகத்தை கண்டு ரசித்தனர். கோவை தடாகம் சாலை திருவள்ளுவர் நகரில் 6 அடி நீள சாரைப்பாம்பு அங்குள்ள ஒரு வீட்டிற்குள் புகுந்தது. இதை பார்த்த வீட்டின் உரிமையாளர் வனத்துறைக்கு தகவல் அளித்தார். ஸ்பாட்டிற்கு விரைந்த வனத்துறையினர் சோஃபாவில் ஹாயாக படுத்திருந்த சாரை பாம்பை லாவகமாக பிடித்து வனத்திற்குள் விட்டனர். உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஜெலன்ஸ்கி பங்கேற்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அவருக்கு அங்கு வேலையே இல்லை என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறினார். ரஷ்ய அதிபர் புட்டின் நினைத்தால் உக்ரைன் முழுவதையும் கைப்பற்ற முடியும் என்றும் தெரிவித்தார். அமெரிக்காவின் லூயிஸ்வில்லில் உள்ள ஓட்டுநர் உரிமம் பதிவு அலுவலகம் அருகே மர்ம நபர் திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தினார். துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் பலியாகினர். பவர் ஸ்டியரிங் தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட கோளாறால் அமெரிக்காவில் 3.8 லட்சம் கார்களை டெஸ்லா திரும்பப் பெறுகிறது. வாகனங்களை இயக்குவதில் சிரமமாக உள்ளதாக வாடிக்கையாளர்கள் புகார் அளித்த நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.